Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு போகி பண்டிகையோட vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா தை திருநாள் கொண்டாடி இருப்பீங்க. எல்லார் வீட்லேயும் வந்து பொங்கல் வச்சுருப்பீங்க. இந்த தை மாதத்தில் முதல் நாளில் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தவித கஷ்டமும் இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு எல்லோரும் ஆண்டவன்ட்டு கண்டிப்பாக எல்லோரும் வேண்டியிருப்பீங்க. நீங்கள் நினச்சது போலவே இந்த தையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்லேயும் எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். ஓகே, வாங்க இப்போ நம்ம வந்து போகி பண்டிகையோட vlog பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் வந்து அதிகாலையிலே எந்திரிச்சாச்சு. எப்போதும் போலேயே வந்து எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னோடய வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். வாசல்லாம் நல்லா மெழுகி விட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ வாசல் நல்லா மெழுகி விட்டுட்டேன் ரெண்டு பக்கமும். இப்போ வந்து நிலைவாசல்லெல்லாம் கோலம் போட்டுக்கலாம். பொங்கலுடைய vlog video நான் அடுத்த பதிவும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா ஷார்ட்ஸ் கூட நான் கொடுக்கல. ஏன் அப்படின்னா சரி பொறுமையாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி எல்லாம் பிஸியாக இருப்பீங்க, பொங்கல் வச்ச டயர்டாக இருப்பீங்க. இன்னொன்று இந்த பொங்கல் வந்தாலும் வந்தது வீடு சுத்தம் பண்ணுறதுலேருந்து மற்றது எல்லாம் நம்மளுக்கு தான் ஃபுல் வேலையே இல்லையா? அதனால் எல்லா பெண்களுமே பார்த்திங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. அதனால் வந்து வீடியோ நானும் கொடுக்கல, நானுமே டயர்டாக தான் இருந்தேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தான் நேற்றுலேருந்து வீடியோ சுத்தமாக கொடுக்க முடியல. ஏன்னா வேலைகள் இருந்துகிட்டே இருந்தது. வீடு க்ளீனிங்லேருந்து எல்லா வேலைகள் நம்ம வீட்டில் நடக்கிறதுனால எல்லாம் கஜ கஜன்னு இருந்ததா க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடுச்சிங்க. அதனால் நான் அதெல்லாம் வந்து வீடியோவாக எடுக்கலை. ஏன் அப்படின்னா வீடியோ எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணுறது அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி ஓகே இருக்கட்டும், மறுபடியும் நம்ம கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து வீடியோவாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு நேற்றெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து போகி பண்டிகைனால ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. முதல் நாளே எல்லாம் க்ளீன் பண்ணதுனால காலையில் எந்திரிச்சு எனக்கு வந்து வேலைகள் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே நல்லா வாசல்லாம் மெழுகி விட்டுட்டு எப்போதும் போல் ஃபஸ்ட்டு வந்து ஏற்கனவே போட்ட பழைய கோலமெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் கூட்டி எடுத்துட்டு மாப் போட்டு நல்லா நீட்டாக தொடச்சி விட்டுட்டேன். ஏன்னா அந்த கலரெல்லாம் அப்படியே ஒட்டிக்குங்கிறதுக்கு வேண்டி மொழுகி விட்டதுமே பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும் தானே. அதனால் மாப் போட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு மறுபடியும் புதுசாக இப்போ நான் மொழுகிட்டு இப்போ அழகாக வந்து கோலம் போட்டுட்டு இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் அழகாக வச்சு விட்டுறேன். இன்றைக்கி போகி பண்டிகையினால ரொம்ப சிம்பிளாக தான் ஒரு கோலம் போட்டிருந்தேன். ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ரொம்ப ஈஸியான கோலமும் கூட. ஒரு சின்னதாக ஒரு மயில் கோலம் மாதிரி போட்டு அதில் வந்து கலர் கொடுத்துருந்தேன். ஒரு ரங்கோலி கோலம் தான். பாருங்கள் அப்படியே வீடியோவை.
புதியன புகுதலும் பழையன கழிதலும் தான் போகி பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசு எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளே வரணும், பழசு எல்லாமே வந்து வெளியில் போயிடணும் அப்படின்னு. அது போல தான் வந்து பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஃபுல்லாக வந்து எரிச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து புதுசாக நம்ம வீட்டில் வந்து யோசனைகளுமே சரி, நம்ம நினைக்கிற விஷயங்களுமே சரி, எல்லாமே வந்து புதுசாக இருக்கணும். பழசை எதையுமே நினைக்கக்கூடாது. பழசை நம்ம எதையும் நினைக்கிறனால நம்மளுக்கு ஒன்றும் ஆக போகிறதும் கிடையாது. அதனால் தேவையில்லாதெல்லாம் தூக்கி கடாசிட்டு நம்ம வந்து புதிய வாழ்க்கையை புதுசாக நினச்சி சந்தோஷமாக நிம்மதியாக ஆரோக்கியத்தோடு வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகி பண்டிகையே வந்து கொண்டாடுறாங்க. அது மாதிரி தான் நானுமே வந்து செஞ்சேன். அது மாதிரி தான் நீங்களும் செஞ்சுருப்பீங்க இல்லையா? ஒரு சிம்பிளான ஒரு கோலம் தான் போட்டுட்டு அதில் கலர் கொடுத்துருந்தேன். ஏன் அப்படின்னா போகி பண்டிகைக்கு போதும் இவ்வளோ கோலம் போதும் அப்படின்ட்டு. ஏன்னா அடுத்தடுத்த வேலைகள்லாம் நம்மளுக்கு இருக்குது இல்லையா? அதனால் சரி சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுக்கலான்னு சொல்லி போட்டு கலர் கொடுத்தேன். நிறைய ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நம்மளுடைய வீடியோவுக்கு. ஒரு பொண்ணு சொல்லியிருந்தாங்க, அந்த மாடு வரி கோலம் போட்டிருந்தேன் இல்லையா மாட்டு பொங்கலுக்கு, அந்த கோலம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்டே பார்த்தீங்க அப்படின்னா செம காமெடியாக பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா எங்கள் ஏரியாவில் வந்து நான் வந்து மாட்டு பொங்கலுக்கு எல்லாம் கோலம் போடுவோம், மாடை கண்ணிலே பார்க்க முடியாதுக்கா, அவ்வளோ கிண்டல் பண்ணுவாங்க. ஏன்னா அது எப்படி வரைகிறதுனே தெரியாது, ரொம்ப டஃப்பான ஒரு கோலம் வந்து மாடு வரைகிறதா, அதை அவ்வளோ கஷ்டப்பட்டு போடுவோம், பார்க்குறவங்கெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணுவாங்கக்கா. ஆனால் நீங்கள் கொடுத்த இந்த மாட்டுக்கோலம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈஸியாக போடுற மாதிரி இருக்குக்கா, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். நாளைக்கு வந்து மாட்டுப் பொங்கல் தானே, அதனால் வந்து அழகாக நீங்கள் வந்து கோலம் போடுங்க. போட்டுட்டு அதே மாதிரி மாடு வரைஞ்சி எல்லாருடைய பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னா இத்தனை நாளும் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு தானே இருந்திருப்பீங்க, எல்லோரும் கிண்டல் பண்ணுறப்போ. கஷ்டப்படுறத விட அதை அப்படியே ஜாலியாக எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா நம்ம வரைகிற மாடு நமக்கே சிரிப்பு வரும் இல்லையா? நானுமே சில டைம் அப்படி தான் வரைஞ்சிட்டு பயங்கரமாக எனக்கு பார்க்க பார்க்க சிரிப்பாக இருக்கும். ஏன்னா அது எப்படி ஏதாவது ஒரு பக்கம் நெளிஞ்சிக்குள்ள அதை பார்க்குறப்பவே ரொம்ப சிரிப்பாக இருக்கும். இப்போ நான் என்னோடய கோல சேனலில் போடுற கோலம் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாடு ஒரு தான் கோலம் போட்டேன். அது ஒரு மாதிரி நெளிஞ்சிக்கிட்ட மாதிரி இருந்தது. என் பையன்கிட்ட கூப்பிட்டு காமிச்சு, தம்பி இந்த மாட்டை வந்து பாடுறேன் எப்படி வரைஞ்சிருக்கேன் அப்படின்னு. அவன் பயங்கர காமெடி பண்ணான், என்னம்மா இப்படி நிற்கிது அப்படின்னு. அப்படி அப்படி மாடு வரைகிறது நம்ம எல்லாருக்குமே கஷ்டம்தான் இல்லையா? அது அப்படியே வரைஞ்சிட்டே இருந்தால் தான் வரும். இன்னொன்று அப்படியே நம்ம கற்பனையிலே சில இதை அப்படியே வரைவோம் இல்லையா? அது ஒரு சில விஷயங்கள் அப்படி தான் மாறும். அதெல்லாம் அப்படியே ஜாலியாக எடுத்துக்கோலாம் எடுத்துக்கலாம். எல்லாருமே அப்படி ஜாலியாக எடுத்துக்கலாம்ல.
இப்போ சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் தான் போட்டுட்டு அதுக்கு கலரும் கொடுத்தாச்சு. சனிக்கிழமை வந்து கதவு, நிலைக்கதவு, வாசல் எல்லாமே வந்து நீட்டாக தொடச்சி விட்டதுனால இப்போ காலையில் எந்திரிச்ச உடனே வந்து குளிச்சுட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நிலைவாசலுக்கு தான் வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுறேன். நிலைவாசல் கீழேயுமே மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் கதவுக்கும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம வந்து நிலைவாசல்லாம் கீழே எல்லாம் நீட்டாக தொடச்சி விட்டுட்டு அப்புறம் மொழுகி விட்டு அழகாக கோலமும் போட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து அப்படியே தீபம் ஏற்றிக்கலாம். தீபம் ஏற்றுனாவே அது ஒரு அழகு அழகுதாங்க. நம்ம எப்போதுமே தீபம் ஏற்றலாம். முன்னாடி எப்படின்னா எனக்கே இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்துலேருந்தே நான் தீபம் ஏற்றுறேன் நிலைவாசலில் ரெண்டு பக்கமும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மைண்ட் செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தீபம் வைக்காமல் இனி வரும் நாட்களில் நம்ம வந்து கோலம் போட்டாலும் சரி அது வந்து மைண்டுக்கே வந்து நல்லா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் நான் தொடர்ந்தே வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்ற போகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து தொடர்ந்து செய்வேன். அது நல்லா இருக்குது. வாசலுக்கு முன்னாடி தீபம் எரியிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்குது. வாசலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கோவில் போல் இருக்குது. நமக்கும் வந்து மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குதுங்க. அதை பார்த்துட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கிது. அதனால் நமக்கு என்ன சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை நம்ம வந்து மனதார செய்யலாம்ல. எனக்கு இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. தினமுமே வந்து அதிகாலையில் இப்படி வந்து ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அதனால் தொடர்ந்து நான் நீ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு, ஏன் அப்படின்னா அது பழகிடுச்சு, நம்மளால் தூங்கினாலும் தூக்கமும் வரமாட்டேங்குது. அதனால் நாலு மணிங்கிறமே நாலு மணிங்கிறப்பவே வந்து மொபைல் அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் எந்திரிச்சிடுறேன். இப்போல்லாம் எந்திரிச்சு மொபைலில் பார்த்தா மூணு ஐம்பது அந்த மாதிரி டைம் தான் இருக்குது. அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா இனி வரும் நாட்களில் இனிமேல் நான் தொடர்ந்தே வந்து ஃபுல்லாக நிலைவாசலில் தீபம் வைக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். அதே மாதிரி நான் தொடர்ந்து செய்வேன். இப்போ ஃபுல்லாக வந்து சாம்பிராணி எல்லாம் காட்டி விட்டாச்சு. அதே போல் நிலைவாசலுக்கு அப்படியே ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டிக்கிறேன். தை திருநாளை நம்ம வரவேற்கிறதுக்கு முதல் முதல்ல நாம் வந்து வழிபட வழிபட வேண்டியது நம்மளுடைய குலதெய்வத்தை தான். குலதெய்வம்ங்கிறது நம்மளுடைய நிலைவாசலில் தான் தங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், இவங்களை வேண்டிட்டு முதல் முதல் வரக்கூடிய இந்த தை திருநாளை நம்ம வீட்டில் எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் மன நிறைவோடும் ஆரோக்கியத்தோடும் சந்தோஷத்தோடும் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த தை திருநாளை வரவேற்கிறதுக்காக பழையதெல்லாம் வந்து வெளியே தள்ளிட்டு புதியதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுட்டு மனதார நிம்மதியோடு நம்ம வந்து பூஜைகளை செய்து தை திருநாளை நம்ம வந்து வரவேற்கலாம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வழிபடக்கூடியது குலதெய்வத்தை தான். அதுக்கப்புறம் நம்மளுடைய இஷ்ட தெய்வம்.
அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சனுக்கு வந்துட்டு எப்போதும் போல் அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு முதல் நாளே நான் தான் நீட்டாக தொடச்சி விட்டுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள்லாம் நீட்டாக வச்சு விட்டுட்டு அவங்களுக்கு முன்னாடியே தீபம் ஏற்றிடலாம். ஏற்றிட்டு அடுத்து என்னோடய வேலைகளை நான் வந்து செய்ய ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அடுத்து வந்து காப்பு கட்டணும் இல்லையா, பிரம்ம முகூர்த்தத்திலே காப்பு கட்டிடலாம். இல்லை அப்படின்னா ஈவினிங் டைம் கூட மதிய டைம் காப்பு கட்டலாம். நான் வந்து காலையிலே அதிகாலையிலே வந்து காப்பு கட்டியாச்சு. அதனால வந்து அப்படியே வந்து காப்பு கட்டிட்டு என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். என்றைக்குமே நம்ம காப்பு கட்டுறது வந்து ஏறு பொழுதில் கட்டுறதா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் செய்கிறதுக்கு எந்த ஒரு நேரம் காலம் எதுவுமே கிடையாது. அதிகாலையில் செஞ்சிட்டோம் அப்படின்னாவே வந்து எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கும். காப்பு கட்டுறது ஈவினிங்குள்ளே நம்ம வந்து சில பேர் காலையில் அந்த டைம் இருக்கும் இல்லையா, காப்பு கட்டுற டைம் எட்டு டு ஒம்போதரை அந்த டைம் இருந்தது. அதுக்கப்புறம் மதியம் இருந்தது. அந்த டயத்தில் நம்ம காப்பு கட்டலாம். நான் வந்து அதிகாலையிலே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்ததுனால அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து காப்பெல்லாம் கட்டியாச்சு. அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி நெய்வேத்தியமாக ஒரே ஒரு கொய்யாப்பழம் எடுத்து வச்சுட்டு தண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தீபமும் ஏற்றி முடிச்சுட்டு அம்பாளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அழகாக வந்து அலங்காரமெல்லாம் செஞ்சுட்டு அவங்களுடைய அந்த இருப்பிடத்திலே வந்து நான் காப்பும் கட்டி வச்சுட்டேன். நம்மளுடைய காரு, நம்ம வச்சுருக்கக்கூடிய வண்டி, நம்ம வீட்டுக்கு முன்னாடி இங்கெல்லாம் வந்து காப்பு கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் வீட்டுக்குள்ளே சாமிக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு காப்பு கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலில் கட்டிட்டு அதுக்கப்புறம் முன்னாடி அந்த இப்போ தான் கட்டியிருக்கோம் இல்லையா வீடு, அதுக்கு முன்னாடியுமே அந்த திண்டல் எல்லாம் வந்து காப்பு கட்டி வச்சுட்டேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி உள்ளே வர்றதுக்கு முன்னாடியும் என்னோடய வாசல் படியில், அதாவது படி இருக்கும் இல்லையா, அங்கேயுமே காப்பு கட்டிட்டு கீழே காருக்கெல்லாம் காப்பு கட்டிட்டு வந்துட்டேன். அப்புறம் பழையதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து நீட்டாக எரித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமியும் கும்பிட்டாச்சு. விநாயகர் பெருமானை வந்து அரச மரத்து இலையில நான் வந்து அழகாக உட்கார வச்சுருந்தேன். எல்லா தெய்வங்களுடைய சிலைகளையுமே வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் வந்து கழுவிட்டேன். ஏன்னா ஏற்கனவே நான் வந்து எல்லாமே வந்து நீட்டாக பளபளன்னு தான் வந்து கழுவி வச்சுருந்தேன். அதோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதனால் வந்து எல்லாம் அப்படியே இருந்தது. மறுபடியுமே நான் இன்றைக்கி நம்ம வந்து போகி பண்டிகை பொங்கலை வரவேற்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி மறுபடியும் எல்லா சிலைகளையுமே வந்து தண்ணியில் மட்டும் அப்படியே சும்மா கழுவி எடுத்தாந்து வச்சுட்டேன்.
எடுத்தாந்து வச்சுட்டு எல்லா சிலைகளுக்கும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அழகாக அவங்களுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணியாச்சு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகருக்கு வந்து அரச மரத்து இலை வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுருந்தேன். அதில் வந்து அவங்கள அமர்த்தி உட்கார வச்சுட்டு அருகம்பில்லெல்லாம் அவங்களுக்கு சாத்திட்டேன். ஏன் அப்படின்னா விநாயகர் தான் வந்து முதல் தெய்வம். நம்ம குலதெய்வத்தை சில பேர் குலதெய்வத்தை கும்பிட்டு விநாயகரை கும்பிடலாம், இல்லை அப்படின்னா விநாயகரை கும்பிட்டு அடுத்து நம்ம குலதெய்வத்தை நம்ம வந்து கும்பிடலாம். எனக்கு பிடிச்ச ஒரு தெய்வம் அப்படின்னா விநாயகர் தான். எங்கே பார்த்தாலும் விநாயகர் தான் வச்சுருப்பேன் நான் வீட்டில். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகருக்கு தான் வந்து தீபம் ஏற்றி வழிபட்டேன். காலையிலே நம்ம வந்து நிலைவாசலில் வந்து குலதெய்வத்தை வேண்டி வழிபட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து விநாயகர் பெருமானுக்கு அழகாக அலங்காரமெல்லாம் செஞ்சுருந்தேன். செஞ்சுட்டு அப்புறம் எல்லா தெய்வங்களுக்கும் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு இப்போ வந்து குத்து விளக்கும் ஏற்றியாச்சு. அதே போல் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லிங்க விளக்கு எரிஞ்சிட்ருக்குது. இப்போ அப்படியே தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு. ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நான் வந்து பூஜைகளை செய்ய ஆரம்பிக்கிறேன். லக்ஷ்மி தாயாரை வந்து அழகாக வந்து அந்த க லக்ஷ்மி விளக்குலே வந்து அமர்த்தி வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன் தானே, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா லக்ஷ்மி விளக்குமே நான் வந்து நிறைய விளக்கு வச்சுருக்கேன் வீட்டில். இந்த விளக்கு வந்து வீடு கிரகப்பிரவேசம் அன்னைக்குன்னு வாங்கின விளக்கு. ஏற்கனவே நான் வந்து அஷ்டலட்சுமி விளக்குலாம் பெரிய விளக்கு வச்சுருக்கேன். அதாவது அணையா தீபமாக எரிகிற விளக்கு, ரொம்ப பெரிய விளக்கு இருக்குது இல்லையா. அப்புறம் இந்த விளக்கு சும்மாவே தான் இருந்தது. இங்கே வரும்போது நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இதில் நான் வந்து எப்படியே லட்சுமி தாயாரை இனி இந்த விளக்குலேயே நம்ம வந்து அமர்த்தி வச்சிடலாம், அது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த திருவாச்சியில் நம்ம உட்கார வச்சோம் அப்படின்னா எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி அவங்களுக்கு அந்த கிரீடம் மாதிரி இருக்குது. நல்லா அழகாக அவங்களுடைய அந்த கோவில் மாதிரியே இருக்குது. அதனால வந்து லட்சுமி தாயாரை எப்போதுமே அந்த லட்சுமி விளக்குலேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அந்த லட்சுமி விளக்குலேயே வச்சுருக்கேன். இப்போ அப்படியே வந்து எல்லா தெய்வங்களுக்கும் சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். இப்போ எல்லா தெய்வங்களுக்கும் சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் பச்சைமலை முருகருக்கும் இயற்கைக்கும் பார்த்து நம்ம வந்து சாம்பிராணி காட்டிக்கலாம்.
இப்போ சாம்பிராணி காட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பத்தி காட்டிக்கிறேன். பத்தி காட்டி முடித்ததும் அதுக்கப்புறம் வந்து தீபம் காட்டிக்கலாம். இப்போ அவங்களுக்கு நெய்வேத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே தட்டத்தில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் எடுத்து விநாயகர் பெருமானுக்கிட்டே ரெண்டு வாழைப்பழம் வச்சுட்டு பக்கத்தில் தண்ணியும் வச்சுட்டேன். அப்படியே லட்சுமி தாயாருக்கும் தீப ஆரத்தி எடுத்துக்கலாம். அதே போல் விநாயகர் பெருமானுக்கும் தீப ஆரத்தி எடுத்துக்கலாம். லிங்க தீபத்துக்கும் தீப ஆரத்தி எடுத்துட்டு எல்லா தெய்வங்களுக்கும் தீப ஆரத்தி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போகி பண்டிகையை ரொம்ப சிறப்பாக நம்ம வந்து கொண்டாடியாச்சு. தை திருநாளை நம்ம வந்து ரொம்ப சந்தோஷத்தோட வரவேற்றாச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப மனநிறைவாக ஒவ்வொரு பூஜைகளையும் காலையில் எந்திரிச்சு செய்யும்போது எல்லா தெய்வங்களையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு அழகாக வந்து அலங்காரமெல்லாம் செஞ்சு அபிஷேகம் செஞ்சு அவங்களுக்கு தீபதூபமெல்லாம் காட்டி ரொம்ப மனதார நம்மளுடைய பூஜையை வந்து முடிச்சாச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் எல்லாருமே வந்து உங்கள் வீட்லேயும் போகி பண்டிகையெல்லாம் கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி தை திருநாளில் எல்லாருமே அதிகாலையிலே பொங்கல்லாம் வச்சுருப்பீங்க. நானும் வச்சாச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும். இந்த தை திருநாளில் எல்லாருடைய வீட்லேயும் எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் மன நிறைவோடும் ஆரோக்கியத்தோடும் சந்தோஷத்தோடும் எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சு எல்லாரும் சந்தோஷமாக வாழணும்னு நானும் எல்லா தெய்வங்கிட்டையும் மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.